வணக்கங்க.
ஆ ஆ சாமி.
கோயில் வேலை என்ன பண்ணிகிட்ருக்குங்க இப்போ?
கோயில் வேலை வந்து இந்த அளவில் தான் போயிட்டுருக்குது.
ம் ம்.
ஒவ்வொன்றா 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 வேலை நடந்துட்டு தான் இருக்குது.
ம்.
12,30,000க்கு கோபுரத்து வேலை பேசி விட்ருக்குறோம்.
டோட்டலாக ஒர்த் இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம், ஒருத்தருக்கு நாம் மெட்டீரியல் பூரா நாம் கொடுத்துடணும்.
ஆ. ம். ம் ம்.
நமக்கு ஒரு 20 லட்சம் பக்கம் அதுக்கு தேவைப்படும் மெட்டீரியல் வாங்குறதுக்கு.
மெட்டீரியல் வாங்குறதுக்கு. ம்.
இந்நேரம் முன் மண்டபத்தை வந்து தனியாக அந்த பசங்களுக்கு விட்டுக்கிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 லட்ச ரூபா கூலி கம்பி வேலைக்கும்.
கூலி மட்டுமே?
ஆமாம் ஆமாம், கட்டடத்துக்கும் கூலியே ஒரு 3 லட்ச ரூபா அந்த பசங்களுக்கு வருது.
ம்.
இது மாதிரி செங்கல் வந்து ஒரு கல் 10 ரூபா 50 காசு வருது.
ம்.
டைல்ஸு வந்து ஒருத்தர் கிரைனைட் வந்து மெட்ராஸுக்காரர் ஒருத்தர் ஒரு மேஸ்திரி, அவர் கொஞ்சம் ஏதோ உடல்நலம் சரியில்லாமல் வந்தால் அப்படியே அவருக்கு மனசு பிடிச்சி கோயில் திருப்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு 2.5 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா வரைக்கும் நான் கோயிலுக்கு பண்ணுறேன்னு சொல்லி அவர் ஒருத்தர் மட்டும்தான் நல்லா முழுமையாக ஏற்றிருக்கிறாரு.
ம். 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 ம்.
அவர் ஏதோ கொஞ்சம் உடல்நலம் சரியில்லாமல் கொஞ்சம் தொந்தரவாகி போச்சு மாந்திரிகத்து மூலமாக.
ம். ம்.
அது வந்து பகவான் இடத்துக்கு வந்த பிறகு இப்போ 4-5 மாதமாக வராரு, நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு.
ம். 4-5 மாதம் வந்துட்டு இருக்கிறாங்களா?
ஆமாம் ஆமாம், அவரே பார்த்து ஒரு 2-3 லட்ச ரூபாய்க்கு நான் கிரைனைட்டு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ கொடுத்துறேன்ட்டார்.
ஆ. ம்.
அது ஒன்று முழுமையாக வந்திருக்குதுங்க.
ம்.
இந்த ஆறுபடை முருகனையும் இதே முருகன் கோயிலில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொப்பனம் ஆச்சு.
ம்.
அதனால் இப்போ ஆறுபடை முருகனையும் இதில் வைக்கும்போது என்ன ஆகுதுனாக்கா ஆறுபடை சிலை 6 சிலை தேவைப்படுது.
ம்.
அந்த 6 சிலையுமே வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு சிலை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி ஒரு 5 சிலைக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ம். ம். இன்னும் ஒன்று தாங்குது.
இன்னும் ஒரு சிலை இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த அந்த கோயம்புத்தூர்லேருந்து மூர்த்தின்னு சொல்லிட்டு ஒரு 20-30 வருஷமாக நம்ம கோயிலுக்கு வந்துட்டு இருக்கிறாப்படி.
ம்.
அவர் இந்த மயில் ஒன்று வாங்கி கொடுக்க சொன்னேன், வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிக்கிறாரு.
ம். ம்.
ஏதோ வரவங்க மனசில் பட்டால் அவங்க அவங்க இந்த நம்மளுடைய கஷ்டத்தை பார்த்து இந்த ஆலயம் வளரணும் அப்படின்னு அவங்க கொஞ்சம் மனசில் கருதி அவங்களால முடிஞ்சது.
ம். ம். ம்.
நம்ம நிறைய கேட்கல, நான் ஒரு 50,000 கொடு, 2 லட்சம் கொடு, 3 லட்சம் கொடுன்னு கேட்கல.
ம். அவங்க என்ன சக்தி முடியுதோ அதை. ம்.
ஆளுக்கு ஒரு 1000 ரூபா 2000 ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு 80 லட்சம் செலவாகும்னு சொல்லி நேற்று சபதி சொல்லிட்டான்.
ம்.
பெயிண்ட் அடித்து கும்பாபிஷேகம் பண்ணும்போது 80 லட்சம் செலவாகுன்றான்.
ம். ம்.
ஆளுக்கு 10 ரூபா போட்டால் இது ஒரு சுமை இல்லை.
ம். ம்.
இல்லை இதை பங்கேற்றுக்கலைன்னா இந்த சுமை நாமளே தாங்க வேண்டியதாக இருக்கும்.
ம். ம்.
அதனால் எல்லாரையும் நம்ம யூடியூப் சேனலில் இருக்கிற அனைத்து பொதுமக்களையும், கோயிலுக்கு வந்த பொதுமக்களையும் அனைவரும் இதில் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணி நீங்களும் இந்த பங்கேற்றுக்காங்க. உங்களுடைய கஷ்டத்தை நாங்கள் பங்கேற்றுக்கிறோம். அதே போல் எங்களோட கஷ்டத்தை நீங்கள் ஒரு ஆலயம் கட்டுறதுக்கு தான் ஒரு பங்கேற்றுக்காங்கன்னு சொல்லி கேட்டுட்ருக்கிறேன். ஒருத்தரும் இன்னும் ஒரு இப்போ நான் சொன்ன வரைக்கும் தான் வந்திருக்கிற வரைக்கும் வேறு இன்னும் யாரும்
இல்லை இல்லை, இப்போ அப்படி தான் இருக்குங்க. நீங்கள் வேலை செய்ய செய்ய ஆட்டோமேட்டிக்காக வந்துருங்க.
இல்லை. வேலை ரொம்ப லேட் பண்ணல. நான் ரொம்ப லேட் பண்ணி ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழித்து கட்டுற மாதிரி எஸ்டிமேட்டே போடல.
ஆ ஆ. ம்.
நம்ம எப்படி பண்ணுறோம்னா இப்போ வைகாசி விசாகத்துக்கு கும்பாபிஷேகம் பண்ணிடணும்.
ஓ ஆ.
இது வந்து அந்த சிலை மூலி சிலை பண்ணது நமக்கு வைகாசி விசாகத்தில் பண்ணோம்.
ம்.
அப்படியே ஒவ்வொன்றும் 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 எல்லாமே வைகாசி விசாகத்துலேயே நம்ம பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்குது.
ம்.
அது என்ன கேட்குதோ அதை பிரகாரம் பண்ணால் தான் அதனுடைய சக்தி மாறாமல் நமக்கு அருள் கொடுக்கும், வரவங்களுக்கு நல்லாயிருக்கும். அது இறைவன் உள்ளே இருக்கிறவன் என்ன சொல்கிறானோ அதை வச்சு தான் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். அவனுடைய கருத்து என்ன சொல்கிறான்னா, வைகாசி விசாகத்தில் அன்றைக்கி கும்பாபிஷேகத்தில் தண்ணி ஊற்றி போடுறாங்கிறான்.
ம்.
பண வசதி இல்லை,
தை மாசி பங்குனி சித்திரை 5 மாதம் 4.
4 மாதம் தான் இருக்குது. தயவு செஞ்சு எல்லாரையும் கும்பிட்டு கேட்குறேன், உங்கள் வீடு தேடி வந்த மாதிரி நினச்சி எல்லோரும் ஒரு 1000 500 போட்டு இந்த ஆலயத்தை கட்டி விடுங்கன்னு கேட்குறோம்.
ஆமாங்க, ஐயா சொல்கிற மாதிரி இப்போ வேலை ரொம்ப துரிதமாக நடந்துக்கிட்டு இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, சில கோயில்கள் வந்து வருஷ கணக்கில் 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் இப்படி நடத்திட்டு பொறுமையாக நடத்திட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த இடத்தினுடைய முக்கியத்துவத்தை முன்னிட்டு பக்தர்கள் அதிகப்படியான தினந்தோறும் வந்துக்கிட்டு இருக்கிற காரணத்தினால வேலை சீக்கிரம் முடிக்கணுங்கிற எண்ணத்தில் வேலை ரொம்ப வேகமாக நடந்துகிட்டு இருக்குது. அதனால் கொடுக்கலாங்கிற மனப்பூர்வமாக நினைக்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரமாக இந்த கோயிலுடைய அக்கௌண்ட்டுக்கு கொஞ்சம் பணம் அனுப்பி கொடுத்தீங்களாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும், சௌகரியமும். முருகனுடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. வாழ்வில் முன்னேற்றம் கிடைக்கும், சுபிட்சம் அடைவீங்க. நீங்கள் ஒரு முறை அந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள், வந்து பார்த்து.